பாண்டியன் ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா செம்மத்தியாக சூப்பராக மீன் மார்க்கெட்டை விட அவ்வளவு சண்டை நடக்குதுங்க. சூப்பர் சூப்பர் குழாயடி சண்டை பார்த்து ரசிச்சிருக்கோம். இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோரும் அப்படி தாங்க நான் ரசித்தேன். நீங்கள் யாரெல்லாம் ரசிச்சிங்க அப்படிங்கிறத ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிருங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்மங்க, என்னங்க நடக்குது? ரெண்டு விஷயம் ஒன்றே ஒன்று நெருடலாக மனசுக்குள்ள இடிக்குதுங்க. ஒன்று, இந்த அளவுக்கு ஃபைட் நடந்துட்டு இருக்கு, அக்கம் பக்கம் ஒரு ஈ காக்கா கூட வாங்க பறந்து வரல, அவ்வளோ ஃபைட் நடக்குது, ஒருத்தவங்க கூட வரல. ஒரு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்ட்டா உங்க காட்டிலையுமே சுற்றி வந்து ஆள் நிற்கும். ஐயோ அப்படியா, பார்த்துக்கடி, அவள் அப்படி பண்ணிட்டா, இவன் இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு அப்படி வாயில வஞ்சனை இல்லாமல் புரணி பேசுவாங்க. இன்னைக்கு ஒருத்தவங்களோட வரல. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இவ்வளோ பெரிய மனுஷன் குத்துக்கல்லாட்ட வெள்ளையும் சொல்லையுமா நிற்கிறாரு முத்துவேலு. அவரை வச்சுக்கிட்டே குமாரம் ஆடுறான் பாடுறான், என்னென்னமோ நடக்குது. அவருமே பேசாம அமைதியா நின்றுட்டு கடைசியில் டே குமார் என்னடா ஆச்சு அப்படின்னு பேருக்கு வந்து கேட்குறாரு. இந்த ரெண்டு விஷயம் தாங்க இடிச்சிச்சு. உங்களுக்கு இடிச்சா அப்படின்னு இடிச்சிச்சா இல்லையான்னு கமெண்ட்ஸ்ல சொல்லிருங்க. எல்லா உண்மையும் புட்டு புட்டு ஒப்படைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி வந்து ஏய் வாடி அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. அது என்ன ரூல்ஸ்ன்னு தெரியல. இவங்க உடனே கையை பிடிச்சி இழுப்பாங்க. என் பிள்ளைக்கு தாலியை கட்டலை, அப்புறம் எதுக்கு கூட்டிட்டு போறீங்க அப்படின்னு பார்த்தா சொல்லுவாங்கன்னு பார்த்தா எதுவுமே சொல்லலை. இங்கே வந்து பாண்டியனை காணங்க. பாண்டியன் எங்கே போனாருன்னு தெரியல. சரவணன் ஓ கடையில் இருந்திருப்பாங்க போல இருக்கு. அடுத்து இங்கே உள்ளுக்க கூட்டி போயிடுறாங்க. என்ன எதுக்கு கூட்டி போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க கோமதி. உள்ளார போறவங்க என்ன பண்றாங்க, போயிட்டு சாமி முன்னாடி போய் நிக்கிறாங்க. டேய் வாங்கடா, அவங்க குடும்பம் பூரா போயிருது. இங்க பாருமா அரசி அரசி அப்படிங்கிற என்ன மச்சி இங்க பாரு நடந்தாலும் நடந்து போச்சு, இந்த தாலியெல்லாம் உள்ளார எடுத்து வைக்கிறத பாக்கணுமே கிளவி. இங்க பாருமா இந்த ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேரணுமா, நீ என் புள்ளம்மா, நீ என் புள்ள வயித்து புள்ளம்மா, இந்த வீட்டுக்கு மருமகளா வந்துட்ட, நீ காலத்துக்கு இங்கே இருக்கணும். டேய் குமார் இங்க வாடா அப்படிங்கிற என்ன பார்த்தா அப்படின்னு வர்றான். டேய் இந்த தாலியை மொத முறைப்படி தாலியை கட்டுறா, நீ தாம்மா அந்த வீட்டுக்கு மருமகளா இருக்கணும், இனிமேலாம் இனிமேல் தனியாலாம் வேற கல்யாணம் நடக்க வேண்டாமா, நீ எப்படிம்மா, நீ யாருமா உன்னை கல்யாணம் பண்ணிப்பா, நீ என் வீட்டுக்கு வந்துடு, இதோ உன் மாமியார் நல்ல மாமியாம்மா, உன்னை நல்லபடியாக பார்த்துப்பா. மாமனார் மட்டும்தான் சரியில்லை, மாமனார் பெரிய மாமனார் எல்லாருமே நல்லா இருக்காங்கம்மா, பெரிய மாமியார்லேருந்து ஏன் நான் என் உயிருக்கு வரைக்கும் உன்னை நல்லா பார்த்துப்பேம்மா அப்படி இப்படிங்கிறாங்க. என்ன மச்சி நினைக்கிறேன், ஒரு வீட்டில் ஆயிரம் பேர் சரியா இல்லைனாலும் பரவாயில்ல, புருஷன் சரியா இருந்தால் அந்த வீட்டில் வாழ முடியும். ஆனால் புருஷன் சரியில்லைன்னா எத்தனை பேர் நல்லா இருந்து என்ன என்ன புண்ணியம் அம்மாச்சி அப்படிங்கிறாங்க. ஏ அப்படிலாம் சொல்லாதம்மா அப்படிங்கிறாங்க. எனக்கு இவன் வாழ இவன் கூட வாழ இஷ்டம் இல்லை அம்மாச்சி. என் என் முன்னாடி உங்க முன்னாடி தானே சொன்னாரு என்னை பிடிக்கல, இதெல்லாம் ஒரு மூஞ்சியான்னு, அப்புறம் எப்படி இவர் என் கூட வாழ்வாரு, நான் ஒரு ஏழைன்னு நினைக்கிறாரு, நான் ஒரு மூஞ்சியான்னு நினைக்கிறாரு, என்ன அம்மாச்சி அப்படிங்கிறாங்க. மறுபடியும் குமார்ட்ட வந்து டேய் டேய் குமார் குமார் டேய் நான் சொல்றதை கேளுடா. உடனே உங்க பெரியப்பாவும் ஆமாடா குமார் பாவண்டா, அந்த பிள்ளைங்க இனிமேல் யாரா கல்யாணம் பண்ணுவா, ஆ இதுக்கு தான் பெரியப்பா நான் இதுக்காகத்தான் ஆசைப்பட்டு கடத்தினேன், நம்ம பொண்ணை கடத்திட்டு போனேன்ல, டேய் சும்மா சும்மா அதே என்ன சொல்லிட்டு இருக்க, என் பொண்ணை இது வரைக்கும் ஒரு கஷ்டப்படுத்தாம நல்லபடியா வாழ வச்சுட்டு இருக்கான்டா, அவன் ரொம்ப ரொம்ப நல்லவன்டா, சொக்க தங்கம்னு சொல்லலாம்டா, அப்படிப்பட்டவங்க அவங்க சந்தோஷமா வச்சிருக்காங்க, ஆனா நீ அந்த பிள்ளைய வச்சு கஷ்டப்படுத்திருக்கடா, அப்படி இருக்கல என்னடா பேச முடியும் அப்படிங்கிறாங்க. இல்ல பெரியப்பா அவெல்லாம் ஒரு மூஞ்சின்னு, அவ கூட நான் வாழ மாட்டேன் பெரியப்பா அப்படின்னு திரும்புறாங்க. ஹலோ மிஸ்டர் என்ன குமரவேல், என்னமோ உங்ககிட்ட என் வாழ்க்கை கூட எனக்கு அப்படியே நான் மடிப்பிச்சை கேசுற கேட்குற மாதிரி கெஞ்சுற மாதிரி நீ நினைக்கிற? உன் கூட யாரா வாழ போனது? நீலாம் ஒரு மனுஷன், உன் மூஞ்சி உன் முகரன்னு தூ மானம் கெட்டவனே. உன் கூட வந்து நிற்கிறது கூட தப்புடா, பெரிய பெரிய பாவம்டா. உன் கூட நான் ஆயுசுக்கும் வாழ்ந்தேன்னு வச்சுக்கவேன், மூட்டை கணக்கில் எனக்கு பாவ கணக்கு ஏறும், கண்டிப்பாக எனக்கு நல்ல மோச்சமே கிடைக்காது. மாமா தயவு செஞ்சு நான் கெஞ்சி கேட்குறேன். அப்பதான் அம்மாச்சி என்னை மன்னிச்சிருங்க, இவன் கூட வாழணும்னு சொல்லாதீங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாருமா, நான் அம்மாச்சி உன் காலில் விழுகிறேன்னு விழுக போகிறாங்க. அம்மாச்சி என்ன அம்மாச்சி சொல்கிறீங்க? நீங்கள் இந்த பக்கத்து இங்கிட்டு நடக்குது. வெளியில பார்த்தீங்கன்னா டுபு டுபு டுபுன்னு வர்றாரு நம்ம பாண்டியன், சரவணன், பழனி. பழனி தான் இருக்காரு. இங்கே சரவணன் எல்லாரும் வராங்க. வந்ததுக்கப்புறம் என்ன எல்லாரும் இங்கே நிற்கிறீங்க, ஏன் இங்கே நின்றுட்டு இருக்கீங்கன்னு பதறத்தோடு ஓடி வந்து கேட்க அங்கே நடந்ததை பூரா சொல்கிறாங்க. அப்படியே இதயத்தை பிடிச்சிடுறாரு பாண்டியன். என்னம்மா கோமதி சொல்கிற? ஆமாங்க, அப்போ நம்ம புள்ள விரும்பி போய் தாலி கட்டிக்கலையா? ஐயோ ஏதோ ஒன்று குட்டையோ நெட்டையோ நடந்துருச்சு, அவள் இந்த வீட்டில் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு தானே நம்ம நினச்சோம். அப்போ அவளுக்கு கல்யாணமே நடக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சந்தோஷமும் படுறாரு. இதை நான் சந்தோஷப்படுறதா துக்கப்படுறதா ஒன்றுமே புரியலையே அப்படின்னு பாண்டியன் சொல்ல அப்படியே கதிர் பார்க்குறாங்க. நான் சொன்னது மாதிரி தானேப்பா, நம்ம தங்கச்சி இந்த மாதிரி தப்பு பண்ணிருக்காதுன்னு சொன்னேன்ல அப்படின்னு சொல்றாங்க. மீனாவும் ராஜியும் பார்க்குறாங்க. இது எங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அப்படிங்கிறாங்களா. என்னடி சொல்ற, ஏன் என்னங்கடி குண்டு குண்டு தூக்கி போறீங்கன்னு கோமதி சொல்ல, அவ மறுநாளே நாங்கள் கூப்பிட்டு வச்சு கேட்டோம், ஆனால் யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு அவ தலையில அடிச்சு சத்தியம் வாங்கிட்டா, அதனாலதான் சொல்ல முடியல அத்தை அப்படிங்கிறாங்க. பாண்டியனுக்கு தலையை நெஞ்சை பிடிச்சிட்டு தலையை பிடிச்சிட்டு உட்கார்றாரு. ஐயோ அப்படின்ட்டு மாமா மாமா அப்படின்னு எல்லாம் ஓடி வர்றாங்க. என்னப்பா இது, நான் அப்படி என்னப்பா பாவம் பண்ணேன், நம்ம குடும்பத்துக்கு ஒருத்தன் ஒரு நிமிஷத்துக்கு மாசம் நிமிஷம் அப்படி ஒவ்வொரு பிரச்சனையா வந்துட்டு இருக்கே, ஒன்று மாத்தி ஒன்று, என்ன இப்படி ஆண்டவன் நமக்கு கஷ்டத்தை கொடுக்குறான், ஒரு பிரச்சனை முடிஞ்சா இன்னொரு பிரச்சனையா நிமிர விடாம குனிய வச்சு அடிக்கிறானே ஆண்டவன் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்பா நீங்க பயப்படுறீங்க, நம்ம தங்கச்சி சுத்தமானவளா இருக்கா, அவனை விரும்பி போகவும் இல்ல ஏமாத்தவும் இல்ல நம்மளை, நீங்க ஏன்பா பயப்படுறீங்க அப்படிங்கிற. சரிடா, அதான் அவளுக்கு நமக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு ஆயிடுச்சுல, அப்புறம் ஏன் அங்க போனா உள்ளரையும் போனா, தாலியே கட்டாத வீட்டுக்கு நமக்கு என்ன வேலை, நம்ம தங்கச்சி எங்கடா அப்படிங்கல, அம்மாச்சி தான் கூட்டிட்டு போயிருச்சு அப்படிங்கிறாங்களா. என்ன கூட்டிட்டு போயிருச்சா, நீ வா நமக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா உள்ளுக்க போறாங்க. அங்க பார்த்தா அதே மாதிரி அரசியும் வெளியில வருது. இந்த குடும்பத்துக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை அம்மாச்சி அப்படின்னுட்டு மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு பாண்டியனை கெஞ்சிக்கிட்டு வராங்க. நடந்தது நடந்து போச்சு, ஒரு அரிய கல்யாணம் பண்ணுவோம் ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சுறாங்களா. என்ன மத்த சொல்றீங்க, உங்க அவன் பாருங்க உங்க பேரன் இன்னமும் என் பிள்ளைய பார்த்து கழுவி கழுவி ஊத்துறான், அப்புறம் எப்படி இந்த வீட்டுக்கு வர முடியும் அப்படிங்கிறாங்க. பாக்குறாங்க. ஹே ஐயோ என்னையா பேசுற, எனக்கு நான் சொல்றதா என் உண்மை, உன் மக மூஞ்சில எவன் முழிப்பான் டேயின்னு சொல்லி அட்டி பாய்ஞ்சு அடிக்கிறாருங்க. கூட பிறந்த அண்ணனே துடிக்கையில பெத்த தகப்பன் விடுவாரா? பெத்த தகப்பனுக்கு அப்படியே துடிச்சு போகுதுங்க, சும்மா விடுவாரா என்ன, புட்டிச்சு பாஞ்சு அடிக்கிறாரு. ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, கதிர் மாதிரி ஒரு புள்ளைய பெக்கணும், கதிர் மாதிரி ஒரு புருஷன் கிடைக்கணும், கதிர் மாதிரி ஒரு அண்ணன் கூட பிறக்கணும் அப்படின்னு தாங்க நான் நினைக்கிறேன். நீங்க நினைச்சீங்கன்னா கதிர் I love யூன்னு கருத்துல தெரிச்சிருங்க. ஏன்னா அவ்வளவு துடிக்கிறாங்க ஐம்பது பேரும். குழலையும் சும்மா சொல்லக்கூடாது, சும்மா பாஞ்சு பாஞ்சு ஏன்ட்ட குடுற அந்த கல்லை நான் அவனை அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஒரு அக்காவை செம்மையா நடிச்சிருந்துச்சு. ஆனா கதிரோட நடிப்பு யாருக்கெல்லாம் பிடிச்சிருச்சுங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லிருங்க. அப்படி பாஞ்சு பாஞ்சாதாங்க அடிக்கிறாரு. நான் ஜெயிலுக்கு வேணாலும் போயிடுறேன், என் தங்கச்சி வாழ்க்கை எனக்கு பெருசு அதை விட அரசி சொன்னா பாருங்க, அண்ணே நீ நல்லா இருக்கணும் அண்ணேன்னு கண்ணில் உண்மையிலே கண்ணி தண்ணி எனக்கு வந்துருச்சுங்க. அடுத்து பாண்டியன் பார்க்குறாங்க, உங்க குடும்பத்துக்கு எங்க குடும்பத்துக்கு வேண்டாம் அப்படின்னு கையை பிடிச்சி இழுக்க முத்துவேல் வந்து இல்லை பாண்டியா அப்படிங்கல, போதுங்கய்யா பெரிய மனுஷா, நீங்க என்ன பண்ணுவீங்க, எதுவுமே தெரியாம நீங்க இருக்கீங்க, அப்பனும் மைனும் அந்த நாடகம் ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பிள்ளைய கூப்பிட்டு போறாங்க. அம்மாச்சியை மட்டும் திரும்பி திரும்பி பார்க்குறாங்க. அவங்க குமார் அம்மா, நான் உன்னை நல்லாத்தனமா பார்த்துக்கிட்டேன், நீ நம்ம வீட்டுக்கே வந்துருமா. இல்லை அத்தை, நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கல அத்தை, நல்ல மனசோட மட்டும் இருந்தால் அவன் கருப்பா சிகப்பா குள்ளையா நெட்டையா எதுவுமே நாங்கள் பார்க்க மாட்டோம் அத்தை. ஆனால் உங்கள் புள்ள நல்ல மனசும் இல்லை, நல்லவனே இல்லை அத்தை, நாங்கள் அந்த மாதிரி பார்க்குறவங்க இல்லை அத்தை, நாங்கள் நல்ல மனசை மட்டும்தான் பார்ப்போம், அப்படி தான் எங்கள் அப்பா வளர்த்துருக்காரு என்னைய அப்படின்னு சொல்லிட்டு எங்களை எல்லாத்தையுமே நல்ல பிள்ளையத்தான் வளர்த்துருக்காங்க எங்கள் அப்பாவும் அம்மாவும், அதனால நாங்கள் எங்களை தயவு செஞ்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு வா அரசி அப்படின்னு கூட்டிகிட்டு ரூமுக்குள்ளே போகிறாங்க. வீட்டுக்குள்ளே போகிறாங்க. வீட்டுக்குள்ளே போயில தண்ணி அள்ளி தலையில் ஊற்றிட்டு வீட்டுக்குள்ளே கூட்டி போய் எல்லாரும் அரசியை கட்டி பிடிக்கிறாங்க. ஏண்டி உனக்கு தலையெழுத்தா அவனோட வாழணுன்ட்டு ஏண்டி இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு கோமதி மட்டும் அடிக்குது லைட்டா. அதுக்கப்புறம் அரசி மீனா எல்லாரும் பார்த்தீங்கன்னா கட்டி பிடிச்சிக்கிறாங்க. சோனியா பார்க்குது, அரசி நீ இவ்வளவு பண்ணிருக்கிறியா, அப்போ நீயா தாலி கட்டிக்கிட்டியா அப்படிங்கல. ஆமா அத்தை அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் மட்டும் அனுப்பி வைக்கலன்னா நான் பேசாமல் இருந்திருப்பேன் தெரியுமா அப்படிங்கல. அவன் ஃபோட்டோலாம் ஊர் ஊரா ஒட்டியிருப்பானே, அதுக்கு பயந்தானே அரசி நான் போக சொன்னேன் அப்படிங்கல. கதிர் வராங்க. என்னது ஃபோட்டோவா, என்ன விஷயம் சொல்லுங்க அப்படிங்கிறாங்களா. ஐயோ மாட்டிக்கிட்டோமே அப்படின்ட்டு, அது ஒன்றும் இல்லைன்னு பாண்டியன்லேருந்து எல்லாருமே கேட்குறாங்க, என்ன விஷயம் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நடந்த விஷயத்த சொல்ல ஃபோட்டோவையும் காமிக்கிறாங்க. அட பாவி, இவ்வளவு கேவலமானவனா, இதை நீங்கள் அப்பயே சொல்லிருக்கலாம்னு கத்துறாரு, துடிக்கிறாரு. அப்படியே வேகமாக போக கதிரை பிடிச்சி அடக்குறாங்க எல்லாரும். இப்போ நீ போனால் மட்டும் என்னப்பா நடக்க போகுது, அவ்வளோ பெரிய மனுஷன் என் பெரிய அண்ணன்கிட்டே ஆமா பெரியப்பா அப்படிதான் பண்ணேன்னு சொல்கிறான், இப்போவும் ஆமான்னு சொல்லுவான். ஏன்னா அவங்க அத்தையை கூட்டிகிட்டு வந்தாச்சு, அவங்க தங்கச்சியை கூட்டி வந்தாச்சு, இதையே நொண்டி சாக்கு சொல்கிறான். ஆனால் அதெல்லாம் காரணம் இல்லை, அவனுக்கு கெட்ட மனசு, நம்ம குடும்பத்தை அழிக்கணும் அதுதான் அவனுக்கு அப்படிங்கிறாங்க. வேணாப்பா விடுப்பா அப்படிங்கல. இல்லைம்மா இல்லை, என்னால் அது முடியலை, கண்டிப்பாக அதை நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியே தீர்வேன் அப்படின்னு கதிர் ஒரு முடிவெடுக்கிறாங்க. ஆனால் கதிரை வந்து முடிவெடுக்க விடாமல் தடுக்கிறாங்க வீட்டில் எல்லாரும். கதிர்க்கு முட்டுக்கடையாக இருப்பாங்களா, இல்லை எல்லாரும் ஒத்துழைச்சு போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்களா, இல்லை கம்ப்ளைண்ட் கொடுத்து குமார உள்ளத்தில் நான் பார்க்கவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு கருத்தை தெரிவிச்சுட்டு கூடவே ஒரு லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க உங்கள் பொண்ணான கையால். Thank you friends.